தோட்டத்தில் அலுவல் இருக்குது, இன்றைக்கு விவசாய பிரச்சனை இருக்குது, எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க வந்து வீடியோவில் சொன்னது எதுவுமே பொய் கிடையாது. அவங்க விவசாயம் செய்கிறாங்க, அதில் வருமானம் வருது. தோட்டம் செய்கிறாங்க, அதில் வருமானம் வருது. அவங்க சமையல் வீடியோ பண்ணுறாங்க, அதில் வருமானம் வருது. எல்லாத்தையும் இணைஞ்சு ஒரு வீடு கட்டியிருக்காங்க. 100K 50K வந்தால் கூட பெருமளவான எந்த காசும் பார்க்க முடியாது. அதே சமயத்தில் வந்து இலங்கை யூடியூபர்ஸ் வந்து கூடுதலான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5K ஒரு 10K ஓடுதுன்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு அதிகமான பணம் வருது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகச்சிறந்த ஒரு மனிதர், மிகச்சிறந்த ஒரு பண்பாளர். தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. அவர் வீட்டை போய் 2 தடவைக்கு மேலே வந்து நான் உணவு இருக்கேன். ஒரு நல்ல ஒரு பண்பாக பழகக்கூடியவர் அவருடைய மனைவியும் அவரும். வணக்க மக்களை, நான் விஜயதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் உங்களை எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு யூடியூபர், கூடுதலாக எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக வீடியோ பதிவுகள் போடுறவர், கூடுதலாக இலங்கை சார்ந்த வீடியோ பதிவுகளை அதிகமாக போட ஆசைப்படுறவர், முற்படுறவர். அவர் வந்து சமீபத்தில் வந்து வன்னி நிலப்பரப்பில் இருக்கிற ஒரு யூடியூபர் தொடர்பாக ஒரு விமர்சனம் வச்சிருந்தாங்க. அந்த பேரை சொல்லிடுறேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது. அந்த யூடியூபர் யாருன்றது எனக்கு தெரியும், தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையில் வந்து வன்னி கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த வன்னி விளக்கண்ணா அவருடைய மனைவியும் அவரும் சேர்ந்து சமையல் தொடர்பான வீடியோ பதிவுகள் தொடர்ந்து தன்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிட்டு வரவங்க. சமீபத்தில் வந்து அவங்க வந்து நீண்ட கால ஒரு கனவு, அவங்களுடைய சொந்த வீடு கட்டி அதில் போய் குடியை வந்து வாழணும்னு சொல்லி அவங்களோட நீண்ட கால ஆசை. அதன் அடிப்படையில் வந்து சமீபத்தில் வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சியிருந்தாங்க. அது சம்பந்தமான வீடியோ பதிவு போட்டிருந்தாங்க வன்னி விளக்கண்ணா தங்களுடைய யூடியூப் சேனலில். அதுக்கு பிறகு வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் பார்த்து கொண்டிருக்கும். அதில் ஒரு விமர்சனம் தான் இந்த என்ன சொல்றது, தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு யூடியூபர், அவர் கூடுதலாக வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பான வீடியோ பதிவுகள் போடுறவர். நான் அதில் எந்த தவறும் சொல்லலை. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து இவ்வளவு காலம் உலகத்துக்கு எடுத்து காட்டினவர். நிச்சயமாக அவரை நான் பாராட்டுறேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து பாவம், அவனுக்கு இழைக்கப்பட்டது அநீதி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏகப்பட்ட வீடியோக்கள் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக போட்டிருக்கேன். அதுக்காக வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எனக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள், ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட மிரட்டல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை தந்தாங்க. அதெல்லாம் பயப்படாமல் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட வீடியோ பதிவுகள் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது எனக்கு தெரியல. இல்லாட்டி என்ன யூடியூபர்ன்ற கணக்கில் நீங்கள் எடுக்கலையோ தெரியல. நீங்கள் வந்து ஒரு மட்டத்தில் சப்ஸ்கிரைப் இருக்கிறவரை தான் நீங்கள் யூடியூபர்னு சொல்லுவீங்களோ தெரியல. அவங்க பேசுனதுக்காக தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் தொடர்பாக விமர்சனம் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு வார யூடியூப் வருமானம் தொடர்பாக மற்ற யூடியூபர்கள் வந்து அவருக்கு ஆதரவாக பேசலைன்னு சொல்லியும் பேசியிருந்தாங்க. நிச்சயமாக நாங்கள் பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். யூடியூப்ல ஏகப்பட்ட வருமானம் வருது. அதன் அடிப்படையில் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து ஊழல் பண்ணலன்னு சொல்லி நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லிக்கொண்டு தான் இருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களை போன்றவர்கள் வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ் உங்களுக்கு அது சம்மந்தமாக பேசணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது எனக்கு தெரியலை. நீங்கள் வந்து எங்களை ஒரு யூடியூபராக சின்ன சின்ன யூடியூபர்ஸை வந்து மதிக்காத காரணம் எனக்கு புரியல. ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சு தீர்மானிக்கிறீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நாங்கள் அதை பற்றி காய்ச்சி பிரயோசனம் இல்லை. ஆனால் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் ஒட்டுமொத்தமாக ஈழத்தமிழ் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லி சில கருத்துக்கள் வைக்கும் பொழுது வந்து ரெண்டு உடையத்தான் மாற்றி மாற்றி போடுறாங்க, அவங்க வெளியில் கஷ்டம் வந்து காட்டுறாங்கன்னு சொல்லி எல்லாம் இழிவுபடுத்துறீங்க.
புரியல எனக்கு. உள்ளது உள்ளபடி தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் வராது. இல்லாததை நம்ம வந்து புழுக முடியாது. அதன் அடிப்படையில் வந்து அவங்க உடை போடுறாங்களா இல்லையான்றதெல்லாம் கவனிக்கக்கூடாது. அவங்க வந்து நாகரிகமாக நடந்து கொள்கிறாங்களா, நல்ல பண்போடு நடந்து கொள்கிறாங்கன்னு மட்டும் பாருங்க. உடையை வச்சு தீர்மானிக்கிறவங்க உண்மையாகவே நான் சொல்கிறேன், மனிதருடைய இதயத்தை வச்சு தீர்மானிங்க, உடையை வச்சு தீர்மானிக்காதுங்க. பட் அந்த நீங்கள் என்ன சிந்தனையோட இதெல்லாம் பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளணும்னு நீங்கள் சொன்னால், யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் ஓகே சம்பாதிக்கிறாங்கன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன காரணம்னு பாருங்க. அந்த வீடியோவில் அந்த யூடியூபர் இன்னொரு முக்கியமான விடயத்தை மென்ஷன் பண்ண விரும்புகிறாரு. அது எதுக்காக செய்கிறாரு தெரியல. ஏன்னா ஈழத்தில் இருக்கிற யூடியூபருடைய வீடியோக்குள்ளே யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அது எனக்கு புரியல. ஆனால் ஒன்று தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும், ஈழத்தில் யூடியூபராக இருக்கிறவர்களுடைய வீடியோ பதிவுகளை வந்து வெளிநாட்டில் இருக்கிற தமிழர்கள் பார்க்கறதாலான் காசு வருதான். இவர் இதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இவருக்கே தெரியுது, எங்களுக்கு அதிகூடிய வியூவர்ஸ் ஓடாட்டி கூட எங்களுக்கு ஏதோ ஒரு வருமானம் வருதுன்னு அவருக்கு புரியுது. அதன் அடிப்படையில் தான் அவர் இலங்கை சம்பந்தமான வீடியோ பதிவுகளை போட்டு கொண்டிருக்காருன்றதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. என்னை பொறுத்த மட்டும் அவரும் எங்களுடைய தாய் உறவு தான். எனக்கு எந்த பொறாமையும் கிடையாது, வேற்றுமையும் நான் பார்க்கறது கிடையாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய ஈழத்தமிழர்கள் எங்களை பார்க்காம யாரை பார்க்க போறாங்க? எங்களுடைய உறவுகள் அவங்க எங்களோட பேசினான அடிபட்டான குத்துப்பட்டான அவங்க எங்களுடைய உறவுகள் கட்டாயமா அவங்க எங்களை பார்ப்பாங்க. ஏன்னு சொன்னால் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க, எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் ஒருத்தர் வந்து ஐரோப்பிய கண்ட்ரியில் வெளிநாடுகள் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் என்னதான் நான் சரி நாங்கள் தவறாக வீடியோ பதிவு பண்ணால் கூட எங்களை திருத்துவாங்க, பேசுவாங்க, பேசி எங்களை திருத்தி கொண்டு அடுத்தடுத்த என்ன சொல்றது வீடியோ பதிவுகளை செய்கிறதுக்கு எங்களுக்கு ஊக்கம் தருவாங்க. நிச்சயமாக நாங்கள் பெருமைப்படுறோம், எங்களுடைய தமிழர்களால் நாங்கள் உணவு உண்டு கொண்டிருக்கோம். சிறிய சிறிய வருமானம் வருது என்றாலும் எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்களால் எங்களுக்கு ஒரு வருமானம் வருது. அதில் எந்த நான் என்றைக்குமே ஒழிச்சது கிடையாது. அவங்க போடுற காசு அவங்க பார்க்குறதால எனக்கு காசு வருது. அதன் அடிப்படையில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதை என்றைக்குமே ஒழிச்சதும் கிடையாது. புரியுதா? நீங்கள் இதை திட்டமிட்டு நீங்கள் அதை சொல்றதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னு சொன்னால் எந்த யூடியூபரையும் நீங்கள் பார்க்க விடாம பண்ண போறீங்களா? இல்லை எனக்கு என்ன புரியலை. எனக்கு ஏன்னு சொன்னால் ஈழத்தமிழர்கள் போல வெளிநாட்டில் இருக்க தமிழர்கள் வந்து பார்க்குறதால ஈழத்தில் இருக்க யூடியூபர்ஸுக்கு காசு வருதுன்னு நீங்கள் இப்படி சொன்னால் பார்க்காம போயிடுவாங்கன்னு சொல்கிறீங்களோ தெரியல. அவ்வளவுத்துக்கு எங்களுடைய ஈழத்தமிழர்கள் வந்து எங்களுடைய கைவிட மாட்டாங்க, எங்களை என்றைக்குமே கைவிட மாட்டாங்க. எங்களுடைய கருத்து முரண்பாடுகள் இருக்கு, மோதுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து எங்களை பிடிக்காட்டி கூட பேசுவாங்க. அதே சமயத்தில் எங்களை வீடியோ பார்ப்பாங்க. அது எங்களுடைய உறவுகள் எங்கள் மேல் வச்சுக்கிற ஒரு அன்பு பாசம். அது பேசுவாங்க, அதே சமயத்தில் இறங்குவாங்க. எங்களுடைய உறவுகள் அப்படியான ஒரு தன்மை படைத்தவர்கள். உலகம் முழுக்க இருக்கிற ஈழத்தமிழர்கள் வந்து சடாரெண்டு எவ்வளவு கோபம் இருந்தாலும் அதே சமயத்தில் இரக்கம் காட்டக்கூடியவர்கள். அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து எங்களுடைய தமிழர்களை வந்து பிடிக்க முற்பட வேண்டாம். ஒருவர் சம்பந்தமான ஒரு கருத்து வைக்கணும்னு சொன்னால் அவர் சம்பந்தமாக மாத்திரமே கருத்து வைங்கன்னு சொல்லி தாழ்மையாக உங்களை வேண்டிக் கொள்ளும். ப்ரோ, நீங்கள் வந்து கூடுதலாக வந்து எங்களுடைய இலங்கை சம்பந்தமான எங்களுடைய ஈழத்தமிழர்கள் சம்பந்தமான வீடியோ பதிவு செய்யறதுக்கான காரணம் எங்களுக்கு தெளிவாக தெரியும். ப்ரோ, நாங்களும் ஒரு சுயநலம் தான், நீங்களும் ஒரு சுயநலம் தான். தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அதில் வந்து நம்ம வந்து நல்லதை விதைக்கிறோமான்னு பார்க்கணும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்தியாவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அங்கேருந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ பதிவு செய்கிறீங்கன்னா அவங்க 100K 50K வந்தால் கூட பெருமளவான எந்த காசும் பார்க்க முடியாது. அதே சமயத்தில் வந்து இலங்கை யூடியூபர்ஸ் வந்து கூடுதலான ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5K ஒரு 10K ஓடுதுன்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு அதிகமான பணம் வருது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு சொன்னால் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளும், எங்களுடைய புலம்பெயர்ந்த தமிழர்கள் அனைவருமே எங்களுடைய வீடியோக்களை பார்ப்பாங்க. ஈழம் சம்பந்தமான நாங்கள் ஈழத்துலேருந்து வீடியோ பதிவு போடுறோம்னு சொன்னால் எங்களுடைய வீடியோக்களை புலம்பெயர்ந்த எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அதிகமாக பார்ப்பாங்க. ஐரோப்பிய கண்ட்ரிலேருந்து ஒரு யூடியூப் சேனல் பார்வைக்கு உட்படப்படுதுன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த யூடியூப் சேனலுக்கு அதிகமான வருவாய் வரும். அதன் அடிப்படையில் வந்து கூடுதலாக எல்லாருமே இப்போ நீங்கள் வந்து இலங்கை கண்டென்ட் எடுத்து பேசுறீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ஈழத்தமிழர்கள், புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் பார்ப்பாங்க. அதன் மூலம் உங்களுக்கு அதிகமான வருவாய் வரும்னு சொல்லி தான் நீங்கள் அந்த வீடியோ பதிவுகள் செய்கிறீங்க. நிச்சயமாக நீங்களும் எங்களுடைய தாய் உறவுகள், அதில் எந்த தவறும் கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிறதுல எந்த கவலையும் கிடையாது. எங்களை பற்றி பேசி நீங்கள் சம்பாதிங்க, அது எந்த வித கவலையும் கிடையாது. எங்களுக்கு சந்தோஷம். எங்களை பற்றி பேசுறீங்க, எங்களால் வந்து உங்களுக்கு ஒரு வருமானம் வருதுன்னா நீங்கள் எங்களோட உறவு, நிச்சயமாக நீங்கள் எங்களோட தாய் உறவுகள். நான் எல்லா யூடியூபர்ஸுக்கும் திருப்பி திருப்பி சொல்றதுக்கான காரணம் தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. யாரையுமே இழிவுபடுத்தாமல் வீடியோ பதிவு செய்யுங்க. அவருடைய சம்பந்தமாக புகழ்ந்து பேசலாமே. வன்னி விளக்கண்ணா வந்து ஒரு வீடு கட்டியிருக்காரு, அவரை புகழ்ந்து பேசலாமே. பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காலத்துல ஒரு சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவர் கட்டியிருக்கான்னு சொல்லி அவரை வரவேற்று நம்மையா நம்ம வந்து ஒரு பாராட்டி ஒரு வீடியோ பதிவு செய்யலாம். ஏன்னா இதில் வன்னி விளக்கண்ணாக்கு சொம்பு தூக்குறோன்னு சொல்லுவாங்க சில நபர்கள் வந்து சொல்லுவாங்க. நிச்சயமா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. வன்னி விளக்கண்ணாவோட நான் நேரடியாக பழகின ஒரு அனுபவம் இருக்கு. மிகச்சிறந்த ஒரு மனிதர், மிகச்சிறந்த ஒரு பண்பாளர். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் வீட்டை போய் 2 தடவைக்கு மேலே வந்து நான் உணவு உண்டிருக்கேன். ஒரு நல்ல ஒரு பண்பாக பழகக்கூடியவர். அவருடைய மனைவியும் அவரும் எங்களுடைய கஷ்டங்களை உணர்ந்து எங்களை வரவேற்கக்கூடியவர். உண்மையாவே ஏழ்மையாவே இதுவரைக்குமே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அவர்கிட்ட வீட்டை போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்றைக்குமே பந்தா இல்லாதவர்கள். அவர் நாங்கள் சம்பாதிக்கிறோம் அது எல்லாம் கிடையாது. அவங்க ஓப்பனாகவே சொல்லுவாங்க, நம்ம வந்து இப்படி தான் வாழ்கிறோம். அங்கே எங்களுக்கே சொல்லுவாங்க, நாங்கள் இன்றைக்கு தோட்டத்தில் அலுவல் இருக்குது, இன்றைக்கு விவசாய பிரச்சனை இருக்குது, எல்லாமே சொல்லுவாங்க. அவங்க வந்து வீடியோவில் சொன்னது எதுவுமே போய் கிடையாது. அவங்க விவசாயம் செய்கிறாங்க, அதில் வருமானம் வருது. தோட்டம் செய்கிறாங்க, அதில் வருமானம் வருது. அவங்க சமையல் வீடியோ பண்ணுறாங்க, அதில் வருமானம் வருது. எல்லாத்தையும் இணைஞ்சு ஒரு வீடு கட்டியிருக்காங்க. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அது வந்து அவங்களுக்கு வாழ்த்து வந்தாங்க. ஏண்டா ஒரு வீடு கட்டுறது ரொம்ப கஷ்டம்ப்பா. அவங்க ஏகப்பட்ட வருடங்களாக வந்து இப்போ இலங்கையில் இருக்கிற விலைவாசியில் வந்து வீடு கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏகப்பட்ட வருடங்களாக அவங்க ஆசைப்பட்ட வீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இப்போ வந்து பால் காய்ச்சிருக்காங்க. அவரை வந்து இழிவுபடுத்தாதுங்க தயவுசெய்து. அவர் ஓகே, அவர் எதுவும் தவறு பண்ணியிருந்தா, அது வன்னி விளக்கண்ணா எதுவும் தவறான வார்த்தைகள் விட்டிருந்தா, இல்லை அவர் சம்பந்தமான எதுவும் விமர்சனங்கள் இருந்தால் நேரடியாக அவர் செய்தது தவறுன்னு சொல்லுங்க. இப்போ வந்து இன்னொரு நபரை உயர்த்தி பேசணுன்றதுக்காக இன்னொரு நபரை தாழ்த்தி பேசுறது உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வன்னி விளக்கண்ணா ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த மனிதர். அவருடைய மனைவியும் சிறந்த ஒரு பண்பான ஒரு பெண். அவங்களோட கையால் நான் உணவு வண்டி ஒன்றிருக்கேன். உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு பண்பு கொண்ட குடும்பம். என்னை பொறுத்த மட்டும் நான் இதை இப்போ தான் அந்த வீடியோ பதிவு பார்த்தேன், ஒரு மனவேதனையாக போயிட்டு. ஓகே, நம்மளும் ஒரு சுயநலம் ஒன்று வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களை மாதிரி தான் இன்னொரு நபரை பற்றி பேசினா நமக்கு ஒரு காசு வருதுன்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இன்றைக்குமே ஓப்பனாக சொல்கிறவன் தான். எனக்கு என்ன காசு வந்தாலும் அதை ஓப்பனாக சொல்லுவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓடலைன்னா ஓடுதுன்னு சொல்லுவேன், ஓடுதுன்னா ஓடுதுன்னு சொல்லுவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வன்னி விளக்கண்ணா சம்பந்தமாக நீங்கள் பேசும்பொழுது உண்மையாக மனவேதனையாக போச்சு. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா தொடர்பாக நீங்கள் ஒப்பிட்டு பேசாதீங்க. அப்படி பேசும்பொழுது வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்கு தான் அது பிரச்சனையாக போகும். நீங்கள் வந்து வன்னி விளக் அண்ணா தொடர்பாக பேச போறீங்கன்னு சொன்னால் வன்னி விளக் அண்ணா தொடர்பாக மட்டும் பேசுங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை சம்பந்தப்படுத்தி இன்னொரு யூடியூபரை விமர்சனம் பண்ணீங்கன்னா உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு எதிர்வினை வரும். என்னன்னு சொன்னால் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து நீங்கள் இன்னொரு யூடியூபருக்கு எதிராக பேசும்பொழுது, அவரை ஜாயின் பண்ணி பேசும்பொழுது வந்து ரெண்டு தரப்புக்கும் ரெண்டு ஆதரவாளர்களுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு வரும். அதெல்லாம் ஒரு உண்மையாகவே தவிர்க்க வேண்டிய விஷயம். நீங்கள் சில விடயங்கள் எங்களை விமர்சிக்கிற மாதிரி, யாழ்ப்பாண யூடியூபர்ஸை விமர்சிக்கிற மாதிரி பதிவு போட்டிருந்தீங்க. உண்மையாக வருத்தம் அளிக்குது. நீங்கள் எங்களுடைய தாய் உறவுகள், உங்களை நேசிக்கிறோம், எங்களோட ஊருக்கு வாங்க, நாங்கள் இங்கே இருக்கிற யூடியூபர்ஸ் எப்படி வாழ்றாங்கன்னு பாருங்க. எங்களுடைய ஈழத்து யூடியூபர்ஸ், எங்களுடைய ஈழத்து மக்கள் வந்து ஏகப்பட்ட கஷ்டங்கள், ஏகப்பட்ட போராட்டங்கள், ஏகப்பட்ட வலிகளை சுமந்தவர்கள். எழுந்த மக்களை வந்து நம்ம யாரையுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு என்ன சொல்றது, வன்னி விளக்கண்ணா தொடர்பாக எதுவும் முழுமையாக தெரியும் பட்சத்தில் வந்து விமர்சனம் பண்ணுங்க. அவருடைய நேரவே பழகின அடிப்படையில் சொல்றேன், மிகச்சிறந்த ஒரு மனிதர். அவரை சுற்றி ஏகப்பட்ட வலிகள் இருக்கு. தயவுசெய்து நீங்க வந்து இன்னொரு நபரை உயர்த்தி பேசணும்ன்றதுக்காக இன்னொரு நபரை தாழ்த்தி பேசுனீங்கன்னு சொன்னா அது வந்து உண்மையாவே விமர்சனமாக இருக்காது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம வந்து இன்னொருத்தரை இழிவுபடுத்துற மாதிரி தான் முடியும். நான் வந்து திருப்பி திருப்பி என்னுடைய ஒவ்வொரு வீடியோல சொல்றது, இன்னொரு நபரை உயர்த்தி பேசுறதுக்காக இன்னொரு நபரை தாழ்த்தி பேசக்கூடாது. அது என்னுடைய கொள்கை. அதன் அடிப்படையில் இப்பயும் சொல்றேன், உங்களை நேசிக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்காக ஏகப்பட்ட வீடியோ பதிவு போட்டிருக்கேன். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் வந்து வன்னி விளக்கண்ணாவை யாருமே இழிவுபடுத்தாதுங்க. அவர் ஒரு மிகப்பெரிய சிறந்த ஒரு மனிதர், சிறந்த ஒரு பண்பாளர், சிறந்த ஒரு இரக்கம் கொண்டவர், எல்லார் மீதும் இரக்கம் கொண்டவர். ஏகப்பட்ட யூடியூபருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. நாங்கள் எல்லாரும் யூடியூப் செய்வோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் யூடியூப் சம்பந்தமான வேறு வேறு விடயங்கள் எல்லாமே வன்னி விளக்கண்ணாவை தொடர்பு கொண்டு அறிந்துதான் நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போய் கொண்டிருக்கோம். ஏகப்பட்ட யூடியூபர்ஸுக்கு உதவி செய்கிறவர் அந்த மனிதர். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க வந்து வன்னி விளக்கண்ணா இழிவா பேசும் பொழுது வந்து எங்களை போன்றவர்கள் வந்து அவரால் பயன்பெற்றிருக்கோம். அதன் அடிப்படையில் வந்து அவருக்காக நாங்கள் ஒரு குரல் கொடுக்காட்டி நாங்கள் நல்ல மனிதா இருக்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி விசுவாசம் என்றைக்கும் இருக்கணும்ன்றதுக்கு அடிப்படையில் வந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்காக ஏகப்பட்ட வீடியோ பதிவு செஞ்சிருக்கேன். நீங்கள் எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுக்காக ஏகப்பட்ட வீடியோ பதிவு செஞ்சிருக்கிறீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் வந்து இன்னொரு நபரை இன்னொரு நபருக்காக இழிவுபடுத்தி பேசாதுங்க. அவர் சம்பந்தமா எதுவும் தவறு இருந்தால் அது மட்டும் பேசுங்க. என்னை பொறுத்த மட்டும் அவர் கணக்கு கொடுக்கலன்றதுக்காக நீங்கள் இன்னொரு நபர், அது எஸ்கேக்கு நடந்தது அநியாயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எஸ்கேக்கு நடந்தது அநியாயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஏகப்பட்ட வீடியோக்களை நான் பதிவிட்டிருக்கேன். அதே சமயத்துல வந்து அவர் அது அப்படி சொல்லல, என்னுடைய வருமானம் சொல்லல, அவர் யூடியூப்ல சம்பாதிச்சது சொல்லலன்றதுக்காக அவரை நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது. அவர்களுடைய சொந்த முடிவு, அவர்களுடைய அதை என்னத்துக்காக அவர்கள் சொல்லாவிட்டார்கள்னு சொல்லி அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். புரியுதா? நீங்க வந்து அவர்களை வந்து இவர்களோட ஒப்பிடுறது, இவர்களை வந்து அவர்களோட ஒப்பிடுறது எல்லாத்தையும் தவிர்த்துக் கொள்ளுங்க. தயவு செய்து நல்லதை நினைங்க, நல்லதை நடக்கும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.